கண்டிப்பா பொ சோதிக்க மாட்டேன் ஆனால் படித்தது ஒன்று ஞாபகம் வரும் என்னன்னா அதிகம் பேசாதவனை வந்து உலகம் விரும்பும் அளவோடு பேசுவவனையும் வந்து உலகம் பாராட்டும் எதுவுமே பேசாதவனா ஞானின்னு கையெடுத்து கும்பிடும் அப்படின்னு எனக்கு ஞானி ஆகணும்னு முடியவே முடிய கஷ்டம் என்னை கும்பினால் பேசித்தானே தீரணும் சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது அப்படி தினம் தினம் ஒரு ஐம்பது பேர் நூறு பேரையாவது சந்தோஷப்படுத்திகிட்டு இருக்கிற விழா தலைமை வகிக்கும் மரியாதைக்குரிய நல்லி நல்லிஐ அவர்களுக்கு என்னுடைய பணியான வணக்கத்தை வந்து முதல்ல தெரிவிச்சு அதே மாதிரி எங்களுக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர் ரொம்ப மரியாதைக்குரியவர் எஸ்பி முத்துராமன் சார் உள்பட இங்கே பாராட்ட வந்த எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் அதை விட உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நன்றின்னு தெரிவிச்சு ஏன்னா புத்தக வெளியீட்டு வந்து இவ்வளோ பொறுமையாக உட்கார்ந்துக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் ஒருத்தர் வந்து படிப்புக்கு வசதி இல்லாமல் அதாவது ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி அதில் தான் கொஞ்சம் காசு வந்ததுன்னா அதை வச்சு அந்த ஃபீஸை கட்டிடலான்னு சொல்லி ஒரு பெரிய இசை மேதையை போய் அணுகி அப்புறம் அவர் ஒத்துக்கிட்டு வந்துட்டாரு ஆனால் இவன் நினச்ச மாதிரி காசு போட்ட முடியல வசூல் ஆகலை அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ரொம்ப வேறு வழியே இல்லை பணம் எவ்வளோதான் அதுக்கு மீதிக்கு செக்கு போட்டு கொடுக்குறேன் எப்படியாவது ஒரு ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இசை நிகழ்ச்சி முடிஞ்சொன்னே கெஞ்சிருக்காங்க அவர் அந்த செக்கை வாங்கி கழித்து போட்டு இந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து உனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இன்னும் ஏதாவது ஹெல்ப் வேணா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இசைக்கலைஞன் சொல்லிட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த இசைக்கலைஞன் வந்து அந்த நாட்டுக்கே ஒரு அதிபர் மாற வந்துட்டார் அப்போது திடீர்னு வந்து அந்த நாட்டுக்கு ஒரு பற்றாக்குறை யுத்தம் அந்த நேரத்தில் அது நாட்டுக்கே ஒரு பெரிய உதவி தேவைப்படுதுன்னு போது எங்கன்னா போடுறதுன்னா அமெரிக்காவில்தான் போய் உதவி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்கு போய் உதவி கேட்டு உடனே அமெரிக்காவிலேருந்து உதவியும் வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவர் நன்றி சொல்றதுக்காக போகும்போது அந்த அமெரிக்காவிலேருந்து உதவி பண்ணவர் வந்து சொன்னார் இல்லை இல்லை நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொன்னோம் ஏன்னா நீங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே நன்றி எனக்கு செய்கிற அளவு பண்ணிட்டீங்க என்னென்ன இல்லை இல்லை அந்த பணம் வேண்டான்னு சொல்லி அதை படிக்கிறதுக்கே வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னீங்களே அந்த ஸ்டூடெண்ட் நான் நான் இன்னைக்கு வந்து பெரிய பொசிஷன் இருக்கிறேன் அதனால நீங்கள் அன்னைக்கு செஞ்ச அந்த உதவி தான் வந்து இன்னைக்கு எனக்கு பெரிய இதாக இருக்குங்க என்னன்னா நன்றி அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் எப்படி திருப்பி நமக்கு வரும் அப்படிங்கிறது வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சது இது பாக்யால் ஆனால் இது ஏற்கனவே நம்பி சார் அவர் வந்து அவர் புக்கில் தேன்கூடில் வந்து எழுதியிருக்காரு ஸோ தேன்கூடு படிக்கும்போது இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வந்து எண்பத்தஞ்சு வயசுல எண்பது புக்கு எழுதியிருக்காருன்னா அந்த மாதிரி அந்த புஸ்தங்களில் பார்த்தோம்னு சொன்னோம்னா நான் பாக்யாக்காக ஏதாவது எல்லாம் விரும்பி விரும்பி படிச்சனோம் அதெல்லாமே வந்து ஐயா அவர்கள் வந்து ஸோ எந்த அளவுக்கு அவர் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவ்வளோ பெருமையாக இருக்குது அதே மாதிரி இன்னொன்று எஸ்பி முத்துராமன் சார் ஏ அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் நான் ரெகுலராக இருக்கேன் ஏன்னா நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் எத்தனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எப்போவுமே அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டதே கிடையாது எப்பவுமே வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்கார் இவ்வளோ சாதனைகளையும் வந்து செஞ்சுட்டு இவ்வளோ சிம்பிளா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது வந்து எனக்கு ஒரு பெரிய அதில் அவரை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ மரியாதையாக இருக்கும் அவர் சொன்னாங்க விசுவாசத்துக்கு அவர் பேர் மூணு எல்லாம் பேசினாங்க என்ன பொறுத்த விசுவாசம் அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் இவ்வளவு சாதனைக்கு நடுவில் இவ்வளவு எளிமையாக இருக்கிறதுன்றது பெரிய சமாச்சாரம் அதனால் அவரை போதெல்லாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அதனால் முதல்ல வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க நான் முதல்ல பேசுறது தான் கடைசி வரைக்கும் இருந்து பேசுகிறது தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன நிறையா வந்து எங்கள் டைரக்டரோட இருந்தவங்க ஸோ இன்னைக்கு எனக்கு ரொம்ப யோகா ஒரு தனியாக ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்றது என்னென்னா எங்கள் டைரக்டர் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் ஒரு சேர பார்க்குறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ அதுக்கு யோகா அவர் வந்து சொல்லும்போது எனக்கு நீங்கள் வந்தது ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்குது அப்படின்னாரு சொன்னக்டரை பற்றி இப்படி ஒரு புக்கை எழுதி அதை வந்து முதல் பிரதி நான் வாங்கிக்கிறது அதுதான் எனக்கு உண்மையான மகிழ்ச்சி அதனால நான் தான் அவளுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன் நான் எங்கள் டைரக்டரை பற்றி அவர் நான் ரெண்டரை வருஷம்தான் அதுக்கப்புறம் தனியாக வந்து படம் பண்ண ஆரம்பிச்சுட்டேன் ஆனால் இருபத்தஞ்சு வருஷம் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதிக்கிறது ஒன்றும் பார்க்கும்போது எங்கள் டேரக்டரை பற்றி எனக்கு என்னென்ன நான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் சொன்னார் முத்துராமன் சார் ஒரு பேப்பர் பேனா அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் முந்தான முடிச்சு கதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே டைரெக்டாக முதல் படம் படம் பதினாறு வயதில் வந்து சேர்ந்துருக்கேன் வந்து சேர்ந்தால் அவர் தான் எல்லாத்துக்குமே கதை சொல்லுவார் யார் வந்தால் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்தாலும் சரி ஃபைனான்சியர் வந்தாலும் சரி ராஜிக்கண்ணு சார் அவர் தான் கதை சொல்லி சொல்லுவாங்க அவர் தான் சொல்லுவார் அவரும் அந்த பேப்பரும் பண்ணாமல் இல்லாமல் கதையை நல்லா மைண்டில் வச்சிருக்கிறதுனால பிரமாதமாக வந்து அது கதையை சொல்லுவார் நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு போய் சேர்ந்துருக்கிறேன் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்புறம் ரொம்ப நாள் அப்படியே போயிட்டு இருந்து ஒரு கதை சுட்டுக்கும்போது அப்புறம் ஒரு நாள் வந்து இணையா கதை தேவி படிச்சுட்டு இருக்க டைலாக் எல்லாம் வந்து காப்பி எடுத்துட்டு இருக்கேன் உனக்கு எதாவது தோணுச்சா எதாவது தோணுன்னா சொல்லு ஓப்பனாக சொல்லல அது தப்பு இல்லை அப்படின்னு முதல் தடவை அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் சேர்ந்துருக்கேன் இவர் அப்பப்போ கோவப்படுறதெல்லாம் பார்ப்பேன் நான் அதனால் எனக்கு பயமாக இருக்கும் இல்லை இல்லை அதெல்லாம் பரவாயில்ல அசின்ட்டு சொல்லியா நீ அப்படின்னாரு அப்போ வந்து நான் சொன்னேன் சார் நீ கதை சொல்லும்போது இருந்தேன் ரொம்ப நல்லா இருக்கு ஆனால் இந்த சப்பானின்னு ஒரு இவ்வளோ பிரமாம ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணிக்கிறீங்க அந்த சப்பானிங்கிற கேரக்டர் பேசுறதுக்கு வந்து சாதாரணமாக பேசுகிற மாதிரி இருக்கு அது மாடுலேஷன் கொஞ்சம் மாற்றி இருந்தால் நல்லா இருக்கும் அந்த சப்பானிங்கிறதும் சப்பானி மாதிரி வேற மாதிரி பேசினா நல்லா இருக்கும் சாதாரணமாக பேசினா நல்லா இருக்காது என்ன சொல்கிறது எனக்கு புரியலையா அப்படின்னா இல்லை கிராமத்துக்கார சப்பானி விவரம் இல்லாததான் அவன் மாதிரி பேசாமல் அவன் வேற மாதிரி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னா எப்படி சொல்கிற அப்படின்னாரு அப்புறம் நான் வந்து மயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயிலுன்னு சாதாரணமாக சொல்கிறது வந்து வேறு மாடலேஷனில் சொல்லி நான் அது சப்பானி மாதிரி பேசினேன் இன்னொரு சொல்லி அப்படின்னேன் அப்புறம் ஒரு டயலாக் பேச சொன்னார் அப்புறம் அப்படியே சொல்லி அப்படின்னாரு அப்புறம் ஒரு சீனாக சொல்ல ஆரம்பித்தேன் எங்கள் டைர்ட்டு அப்போ தான் ஃபுல் கதையை சொல்ல சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் யாரோ ஜிடின்னு ஒரு பெரிய ஃபைனான்சியர் அவர் தான் ஃபுல் பணம் கொடுக்குறாரு ராஜ்கண்ணு சார் அவரு வந்து கதை கேட்கணும்னு சொல்லி வந்தப்போ இவ ராஜ நீங்க வாய் என்னை கூப்பிட்டாரு கூப்பிட்டு நீ கதை சொல்லி அப்படின்னாரு ராஜ்கண்ண ஆடி போயிட்டார் கொஞ்ச முன்னால சித்தராஜ் சொன்னாங்க இதான் ஹீரோனு ஆடி போவாங்களே அது மாதிரி அவருக்கு அதுதான் படம் ரெண்டு டயார்ட் பிரமான் கதை சொல்லுவார் இந்த பையன் இப்ப தான் சேர்ந்துக்கா பாரதி நீ விளையாடுறியா அவன் இப்ப தானே வந்திருக்கான் இங்கேயா கோயம்புத்தூர்னு நேரம் வந்து சேர்ந்துருக்கா அவனை வச்சு நீ என்ன விளையாடுறையா இல்ல இல்ல நீ கேளுங்க நீங்களும் கேளுங்க அவன் சொல்லுவான் எனக்கு தெரியும் ரொம்ப நல்லா சொல்லுவான் அப்படின்னு சொல்லி என்னை வந்து உரிமை கொடுத்து என்னை வந்து தைரியமாக சொல்லியா அப்படின்னு சொல்லி நானே கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டேன் ஆனால் தைரியமாக சொல்லியாங்க அப்புறம் அந்த ஃபைனான்சியருக்கு வந்து நான் கதை சொன்னேன் அதை கேட்டு ராஜ்கண்ட் சார் ஆச்சரியப்பட்டார் எங்கள் டயார்ட்டை அப்படியே பார்த்தார் ராஜ்கண்டுக்கிட்டேன் இல்லை உண்மையிலேயே இந்த பையன் நல்லா சொல்கிறேன் அப்படின்னாரு அந்த மாதிரி என்னை வந்து முதல் முதல் அங்கீகாரம் கொடுத்து இவனால முடியும் இவன் கரெக்டா செய்வான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சேந்தனையுமே கரெக்டா என்ன ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு உரிமையை கொடுத்தது தான் எங்க டேரக்டர் ஏண்டா நான் வந்து டேரக்டர் பேர் எங்கேயுமே சொல்றது இல்லைன்னா எனக்கு வரல என்ன அப்படி வந்து எனக்கு வந்து ஒரு பத்து புள்ள பையன் மாதிரி வந்து என்னை வந்து அவ்வளோ தூரம் வந்து என்கரேஜ் பண்ணி பண்ணாரு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கு நான் இதெல்லாம் எப்பவுமே பெருசாக உரிய சொல்லியே இன்னைக்கு எல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னு எனக்கு என்னையே வந்தது கமல் சார் வந்தார் கமல் சார் வந்து நடிக்கிறாரு பேப்பர் கொடுத்தாச்சு டைலாக் பேசுகிறாரு அவர்கிட்ட என்ன நல்லா அவர் முன்னாலேயே நடிச்சுட்டார் இல்லையா ரெண்டு மூணு படம் சிறந்த நடிகன் அப்படின்னு எல்லாம் பேர் வாங்கிட்டாரு அந்த டைலாக் பேப்பர் கொடுத்தோடனே அவர் வாங்கிட்டாரு ஸ்ரீதேவியோ அவங்களுக்கும் சார் அவர் டேக் போகலாம் அப்படின்னாரு அப்புறம் டேப் போனாங்க போனோன்னு எங்கள் டைரக்டர் முதல்ல எப்படி கதை சொல்லிட்டு இருந்தார் அதே மாதிரி கமல் சார் வந்து மயிலை அப்படின்னு சாதாரணமாக தான் சொன்னார் எல்லோரும் பேசுற மாதிரி நார்மலாக இருந்தார் டேக் முடிஞ்சுமே டைரக்டர் கட் அப்படின்னாரு கமல் சார் ஓகே அப்படின்னு சொல்லி கேட்கறாரு டைரக்டர் அப்படி என்ன பாக்குறாரு நான் அப்படியே தலையை புடிச்சுட்டு இருக்கிறேன் ஏன்னா அந்த மாநிலம் வந்து சப்பானி மாதிரி பேசினா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு டைரக்டர் ஃபீல் பண்ணதுனால ஒன்மோட் போகலாம் அப்படின்னாரு அப்புறம் கமல் சார் மறுபடியும் ஒரு ஒன்மோர் நடிச்சார் டைரக்டர் மறுபடியும் கட் அப்படின்ட்டு இப்படி யோசிச்சார் இல்லை கமல்ன்னு ஒன் ஒன்மோர் போகலாம் அப்படின்னாரு இப்போ என்ன பார்க்கறதையும் அது பார்த்துக்கிட்டே இருக்காரு கமல் இனி இந்த பையனை பையனை திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு அப்புறம் சொன்னாரு பாரதி இன்னொரு டேஸ் அவருக்கு கிளியர் பண்ணிட்டார் ஸ்ரீதேவி நீ ஏதாவது டேராக் குட்டியா அப்படின்னாரு ஆ நான் கரெக்டாக பேசிட்டேன் அப்படின்னாரு அப்புறம் நிவாஸ் உனக்கு ஏதாவது கேமராவில் ஏதாவது மிஸ்டேக் வந்துருச்சா லைட்டு கேட்டார் இல்லைன்னு இப்போ எங்கள் டைரக்டர்கிட்ட வந்து இன்னொரு தடவை செய்ய சொன்னாலே நான் இதே தான் செய்ய போகிறேன் என்ன இது மிஸ்டேக்கு என்ன நீ என்ன இல்லை என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் வந்து இன்னொரு தேக்கு போய் கரெக்டாக செய்ய முடியும் அப்படின்னா இல்லை உனக்கு தப்பாக நினைக்காதீங்க என் அஸ்டென்ட்டு அவன் இந்த சப்பானின்னு சொன்னோன்னே அவன் ஒரு மாடலேஷனில் வந்து பேசினான் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அதனால தான் அதே மாதிரி இருந்தால் இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன் அவர் என்னை பார்த்தது ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க வாண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த வீடு பேக்கில் எடுத்து வீட்டுக்குள்ளே போடுறாரு நான் நடுங்கிறேன் எனக்கு அவனில் வந்து அவர் வந்து சினிமாவில் வந்து ஏற்கனவே நான் பார்த்து போ தைரியமாக போய் சொல்லியா அப்புறம் நான் போய் தைவீடு வர வச்சுட்டு அப்புறம் இந்த சீன் இப்படி சப்பானி பேசுவோன்னா அந்த மாதிரி பேசணுன்னு இன்னொரு சீன் பேசுங்க அப்படின்னாரு அப்புறம் இன்னொரு சீன் இன்னொரு சீன் பேசுங்கன்னாரு ஒரு மூணு சீன் அப்படியே டெலாம் பேசி ஆமிச்சேன் உங்கள் டேரக்டர்கிட்ட போய் டேக்குன்னு சொல்லிடுங்க அப்படின்னாரு நான் நேராக வந்து சார் டேக் போகிறேன் டேக் போகிறான் யோ இல்லை அந்த ஆள் வந்து ஒரு ரிகல்சரே பார்க்கல அதுக்குள்ளே டேக் போடலாம் இல்லை சார் அவர் பிரமா செய் எனக்கு நம்பிக்கை இருக்கு சார் என்ன சொல்ற இல்ல சார் தேக்கு சார் வந்து கமல் சார் அப்படியே படத்தில் எப்படி இருக்கும் அசம்பட்ட அப்போ கமல் வந்து இல்ல என்கிட்ட பேப்பர் கொடுத்தீங்க ஆனா ஒரு ரைட்டர் ஒரு கேரக்டர் எப்படி கிரியேட் பண்ணியிருக்கா அல்லது ஒரு கேரக்டர் என்னவா மனசுக்குள்ள நினைச்சிருக்கா அப்படிங்கிறது வந்து எனக்கு கரெக்டாக புரியல இப்போ உங்கள் சொன்னதுக்கு சொன்னதுக்கப்புறம் தான் நான் கரெக்டாக உள்ள வாங்கிக்க முடிஞ்சிது நான் கக்குன்னு பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்னை பார்த்து ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னாரு எனக்கு அப்போ சந்தோஷமாக இருந்தது பொறுமையாக இருந்தது அதுக்கப்புறம் இன்னொரு சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ரஜினி பேசுவார் ஏன்னா செங்கானே என்ன பண்ணுறா மயிலே என்ன ஆர்டர் ஐயன் சந்தைக்கு போன காசு கூடு அப்படின்னு எழுதியிருப்பேன் இல்லைடா வீட்டில் இருக்காளா இல்லை வெளியே எங்கே போயிட்டாலாம் ஆத்தா வெய்யும் சந்தைக்கு போகணும் காசு கொடு மூணாவது என்னமோ கேட்கும் போது ஆத்தா வெய்யும் சந்தைக்கு போகணும் காசு கொடு மூணும் ஒரே டைலாக் தான் இதே திருப்பி திருப்பி தான் சொல்லிட்டு இருப்பாரு உடனே நான் ஒன்று போய் பேப்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன் அவர் வாங்கி பார்த்தாரு அப்புறம் என்னை கூப்பிட்டாரு அது என்ன மூணும் அவர் பேசுகிறதுக்கு எல்லாத்துக்கும் பதில் வந்து ஒன்லி அந் ஆத்தா வெய்யும் சந்தைக்கு போகணும் காசு கூடு ஆத்தா வெயின் சந்தை இதே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இதில் ஏதோ இருக்குது இல்லை சார் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு மாதிரி இல்ல இல்ல அது என்ன கரெக்டாக சொல்லுங்கள் நீ என்ன ஃபீல் பண்ணீங்களே சொல்லுங்கள் ஏன்னா நான் நடிப்பேன் அப்புறம் உங்கள் டயர்கிட்ட என்ன உங்களுக்கு திரும்பி பார்ப்பார் அப்புறம் நீங்கள் கரைச்சி கிடச்சிட்டு கேளுகமேங்க கரெக்டாக சொல்லுங்கள் அது என்னன்னு சொல்லுங்கள் இல்லை சார் அவன் சப்பானிங்கிறதுனால முதல் தடவை பேசுறது ஆர்த்தா செய்யும் சந்தைக்கு போகணும் காசு கொடு அப்படின்னா ரெண்டாவது சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் குழந்த மாதிரி ஆட்டா செய்யும் சந்தைக்கு போன காசு இப்படி மூணாயிரம் அறுபது அளவுக்கு ஆகிட்டேன் சார் இதுக்கு தான் இதுக்கு தான் கேட்டேன் நான் இப்போ டேக் போங்க அப்படின்னாரு இப்போ எங்க டேரக்டர் அந்த இடம் வந்து நான் பேசணும் டேரக்டர் ரொம்ப ரசிப்பார் இப்போ திருநீ பார்த்தாரு நின்று கமல் சார் நடிச்சுன்னு அப்படியே அசந்து போய் கையெழுனார் அப்புறம் என்ன கரெக்டாக கேட்டார் ஆமாம் சார் கூப்பிட்டு தனியாக கேட்டார் அப்படின்னா அதுதான் நடிகைங்கிறது எவ்வளோ பர்ஃபெக்டாக பிடிச்சிதான் ஸோ அந்த கமல் அவர்கள் வந்து அந்த படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அது அந்த ஆட்டா வந்து ஆடு வளர்த்திச்சு கோழி வளர்ந்துச்சு ஆனால் நாய் வளர்க்குற மயில் அதுக்கு பதிலாக இந்த சப்பானி தானே வளர்ச்சி நான் முன்னால் அப்படியே உட்காந்து பார்த்துட்டுருக்குறேன் கரெக்டாக அதுக்கு பதிலாக இந்த சப்பானி தானே வளர்த்திச்சு அப்படிங்கும் போது அந்த ரெண்டு ரெண்டு டக் டக்குன்னு தேர் சொல்றது எனக்கு அப்படியே உடம்பு எல்லாம் முடியெல்லாம் அப்படியே எந்திரிச்சிருச்சு ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தேன் அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவதுக்கு அப்புறம் சிவபிரோஜகங்கள் படத்தில் வரும்போது யார் டைலாக்னு கேட்டார் அப்புறம் வந்து அது வாஜன் அப்படின்னு ஒன்னு இவ்வளோ அப்படின்னு அப்புறம் கமல் தனியாக கூப்பிட்டு எங்கள் டேரகிட்ட வரது எழுதி வச்சுக்கோங்க இருந்தாலும் சினிமாவில் பெருசாக ஒன்று பண்ண போகிறேன் எனக்கு நம்பிக்கை இருக்கு இருந்தாலும் நான் ஆரம்பத்துலேருந்தே கவனிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அதுக்கப்புறம் டைலாக்ஸ் எல்லாம் படித்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா என்னென்னா எனக்கு ஒரே ஒரு டைரக்டர் தான் வேலை பார்த்தேன் அந்த டைரக்டர் எனக்கு இருக்கிறத வந்து அப்ரிசியேட் பண்ணி இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி எனக்கு அங்கீகாரம் கொடுத்து எனக்கு தூக்கி விடல அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு இந்த இடத்துல நான் அது இருக்க முடியாது ஸோ அதனால தான் எங்கள் டைரக்டர் பற்றி எப்போ பேசினாலும் எனக்கு வந்து அவர் பேர் சொல்ற எனக்கு வாயில் வராது அவர் பத்தி யோகா அவர்கள் வந்து இப்படி எவ்வளவு படமும் வந்து ஒரு புக்கு அதுவும் இருபத்தஞ்சு வருஷம் கூட வந்திருக்காருன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே அதை ஏன்னா எத்தனை பேர் திட்ட பிழைக்கும் எத்தனை பேர் அவர்களோ அவ்வளவு பழகலுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது ஏன்னா நான் ரெண்டரை வருஷத்துலயும் நான் வெளியே வந்தாகணும் நான் தனியா படம் பண்ணணும்னு சொல்லி வந்துட்டேன் அதுக்கப்புறம் பார்த்தா இது நல்லா ஒவ்வொருத்தர் பார்க்கும்போது பொறாமையா இருக்கும் ஆஹா எல்லாரும் எத்தனை வருஷமும் அவர்கிட்ட படகிட்டு இருக்காங்க எவ்வளோ எல்லாம் அது மட்டும் இந்த யோகா அந்த ருக்கை எழுதிக்கும் போது அந்த இருபத்தஞ்சு வருஷம் அப்படிங்கிறது வந்து அவருடைய அந்த எல்லாரும் பேசினாங்க இல்லையா நட்பு அது சொல்லி ஸோ அது ஒரு பெரிய கொடுப்புண்ணே அந்த சித்திராசனம் இல்லையா டேவைய சாதனை அப்படிங்கிறது அது இனிமேல் வந்துருக்கு வராது ஏன்னா அது ஒரு படத்தை ஒரு சினிமாவுக்கு வந்து இந்த டேவர வாய் தான் పండే ఎన్న పైర్యం సిడి ఎలా ఫిక్స్ పని రది ఎత్తున పాట రికార్డింగ్ పని ఆచిందీరో కింటే ఒక నాలుగు నా వారీ హో క్ రాజన్ వే కొంచెం యోసన కొంచెం నల్ அப்படின்னு சொல்லி இளையராஜா எல்லாம் வந்து உண்மையிலேயே டிஸ்கரேஜ் பண்ணாங்க ஆனா எங்க டேரக்டர் வந்து சொன்னாரு இல்லையா எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் ஹீரோவா நடிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப நம்பிக்கை கொடுத்து நீ செய்ய ஒரு கண்ணாடி போட்டா அசல் வாத்தியர் மாதிரியே நீ இருப்ப நீ தைரியமா செய்ய உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் வந்து எனக்கு வந்து அந்த ஹீரோவா நடிக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே எனக்கு வந்து அந்த தைரியம் இருக்கு என்னை வந்து அது போட்டி வந்து எங்க டேரக்ட் அதனாலதான் இது வந்து யோகாவர்கள் இந்த புக்கை எழுதியிருக்கும்போது பார்க்கும்போது எவ்வளவு விஷயங்கள் அவரை பத்தி எழுதியிருக்காரு உண்மையில எங்க டேரக்ட் வந்து அவரு இதா இருந்தாருன்னு தெரியும் மறைவிகள் அந்த கவர்மெண்ட் அவளுக்கு அவ்வளவுதான் எனக்கு தெரியும் இதுல வந்து வர வேற வாழப்பாட்டிருக்கா ஒரு மூணு மாசம் சொல்லி எழுதியிருக்காரு ஆனா இதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவரை பத்தி இன்னொன்னு எழுதியிருந்தாங்க என்னன்னா காஸ்மோ காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கு இவர் வந்து ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்கன்னு எங்கள் டேரக்டர் வரமாட்டேன்ட்டார் கோச்சு கிட்ட என்னென்னா எழுதி ரெண்டு வருஷம் கொடுத்தாச்சு அப்ளிகேஷன் கொடுத்து ரெண்டு வருஷமா எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஏன்னா உண்மையிலேயே எனக்கு எல்லாருமே சொல்லுவாங்க ரொம்ப பிரசித்தியான ஒரு சமாச்சாரம் அந்த மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது அப்புறம் யோகா அவர்கள் கூப்பிட்டு போய் அதுக்கப்புறமா வந்தவர் சேர்த்து தான் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறையா எங்கள் பத்தி பற்றியெல்லாம் வந்து இவர் கோர் வந்துட்டு எல்லாம் சொன்னது அதே மாதிரி இன்னும் ஷூட்டிங் கைவின டைரி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது சிஎம் அப்போ ஒரு சில எம்ஜிஆர் வந்து அங்கே வந்திருக்காரு இவர் அவரை பார்த்து போயிருக்காரு என்னன்னா கைவிடும் டெய்லி படம் அப்படின்னு மத்தியானம் சாப்பாடு நான் தான் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள் நான் ஸ்பாட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் என்னுடைய செலவில் நான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டு அவ்வளோதும் இது பண்ணியிருக்காரு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க இருந்து இந்த குழுக்களை வந்து ஒன்று ஒன்று வந்து எனக்கு படிச்சுன்னு காமதியா இருந்தது என்னன்னா பதினாறு வயதுங்கள கமலஹாசன் ஸ்ரீதேவி ரஜினிகாந்த் கேளைய கவுண்டமணி அப்படி சொல்லி போட்டிருந்தாரு கவுண்டமணிக்கு அப்ப சரத்திரத்தையே மாத்தின மாதிரி ஆயிப்போச்சு என்னன்னா கவுண்டமணி அதுல வந்து அவ்வளவு பேமஸ் இல்லை ஆனால் பின்னால் வரும்போது வந்து கவுண்டமணி எல்ல காமிஷுங்கிறது இல்லாமல் என்ன ரயில் படத்துல தான் கவுண்டமணி வந்து பெரிய லெவலுக்கு அவரு தானாரு ஆனால் இப்படி வரும்போது என்ன ஆகி போச்சுன்னா இப்போ நம்ம இவரு கவுண்டர் எல்லாம் அப்புறமே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து நம்மளை தாண்டி கூட வந்துடும் ஏன்னா பின்னால் வரணும் வந்து நல்லா பேர் எடுக்கும்போது அந்த மாதிரிலாம் வந்துடும் ஸோ யோகா அவர்கள் வந்து இவ்வ இவ்வளவு அந்த படங்கள் எல்லாரும் சொல்றாங்களே ஊர்வலருக்குன்னு நான் வந்து இதுல ரொம்ப ஒரு எனக்கும் யோகா கோவிச்சு கூடாது என்னன்னா நான் கேமராவுக்கு நிற்கவே மாட்டேன் இந்த ஸ்டில் கேமரா இருக்கா இவங்க வந்து நான் வந்து எப்போ வந்தாலும் நான் ஷார்ட் வச்சிருக்கும் போ வந்து ஸ்டில்லு இல்லைன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நான் வந்து அதை வேலையிலேயே கான்சன்ட்ரேஷன் ஆகும் மிஸ் பண்ணிடுவேன் அப்புறம் படம் முடிஞ்சு டிசைன் போடும்போது தான் இந்த கேமராமேன் வந்து போகும்போதெல்லாம் தோற்கிட்டு இருந்தேன் இப்போ வந்து ஸ்டில் இல்லையே ஸ்டில் இல்லையேன்னு சொல்றாங்கட்டு ஸோ எனக்கு அது ஒரு ருஜா இருந்தது அப்புறம் இப்பெல்லாம் வந்து யோகா அந்த படங்களை எல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி புரட்சி எம்ஜிஆர் அவருக்கு எத்தனை ஃபோட்டோ எப்போ பார்த்தாலும் பார்க்குற மாதிரியே இருக்கும் அவருக்கு அந்த இதய தனி புஸ்தத்துல எல்லாம் வந்து அந்த போட்டோகள் வந்து ஸோ இவங்களுடைய இதெல்லாம் எவ்வளோ வேலைப்பாடு எவ்வளோ திறமைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னிக்கும் அவர் ஒரு படம் எல்லாம் அந்த ஸ்டின்ஸை பார்த்தோன்னு சொன்னோம்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான் கண்ணில் ஒட்டிக்கிற மாதிரியே இருக்கும் ஆனால் எனக்காக ஹோட்டலில் ரூம் போடுங்க நான் கதை சொல்லுறேன்னு சொல்லிவிட்டு ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு பிரதர்ஸும் அவர் மட்டும் இருந்து அந்த கதையை கேட்டாங்க கிட்டத்தட்ட ஒன்னரை கிட்ட ஒரு நேரம் கதை சொல்கிறாரு சொல்கிற சொல்கிறாரு கையில் ஒரு பேப்பர் கிடையாது அசிஸ்டன்ட் கிடையாது அவரும் தயாரிப்பாளர்கள் மட்டும் இருந்து பாஜியராஜ் அவர்கள் கதையை சொன்னார் சொன்னு ஒரு பத்து விஷயம் இன்ட்ரவல் இடவே இல்லை சார் இந்த இடத்துல அப்படி சொல்லி பத்து நிமிஷம் கிலோமீட்டர் என்ன பேரவில அது அவருடைய சொந்தமான ஒரு விஷயம் போயிட்டு வந்தார் படைபடிக்கும் இன்ட்ரவலில் இருந்து ஆரம்பிச்சு எதுவுமே இல்லாம முழுக்கதவியும் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ஒருவித பேப்பரும் இல்லாமல் மனநிலை படத்தில் படம் பிடிக்கும் போல எல்லாவற்றையும் காத்துக்கொண்டு காட்சிகளை பார்த்து கொண்டு கதை சொல்லி அந்த கதையை நம்முடைய பாக்கியராஜர்கள் இயக்கியின் குறுப்பிலே ஓகே செய்தார்கள் அந்த படம்தான் முந்தாரம் ஒரு சிற்பில் ஒரு பேப்பரில் எல்லாத்தையும் மனசில் வாங்கிட்டு எல்லாத்தையும் படமாக அவர் பார்த்துக்கிட்டு அதுக்கு கதை சொன்னார் அப்படின்னு எப்படிப்பட்ட ஆற்றல் வேண்டும்

நம்முடைய பாஜியராஜ அவர்கள் அவர்கள் பாரதி ராஜா உதவியாளர் என்பதாலும் தமிழகத்தினுடைய திரைப்பட மட்டும் நல்ல அரசியல் பயிர் வந்தார்கள் எம்ஜிஆருடைய அமைதி அமைக்க எம்ஜிஆர்டை பார்த்துவிட்டு என்பதால் அவர்கள் அப்படிப்பட்ட அவர்கள் இந்த புத்தகத்தை

இவருக்கு நல்ல இவர்களுக்கும் எப்ப வந்தாரு எப்போ போட்டோ எடுத்தாரு எப்போ வெளியே போனார்கள் தான் தெரியும் தொழிலை தெளிவாக கவி தொழிலாக நடத்தி அந்த புகைப்படங்களுக்கு உயிர் உரையாடத்த பெயரே நம்முடைய கலைஞரை பற்றி கலைஞரை பற்றி இன்னைக்கு சொன்னார்கள் கலைஞர்களுக்கு கலை கலை மாவனி கொடுத்தாரு பொற்கை கொடுத்தாரு அப்படின்னா அந்த கலைஞர் எழுதி ஒரு ரசிகராக பார்ப்பாரு நம்ம யோகா கலைஞரை பல இடங்களில் ஃபோட்டோ எடுத்துருக்காரு அந்த ஃபோட்டோக்களை எல்லாம் ஒரு ஆளுநர் பண்ணி கலைஞர் ஃப்ரீயாக இருக்கிற டைம் பார்த்து கலைஞர் வீட்டுக்கு போய் கலைஞர் கொண்டு போய் இந்த ஃபோட்டோவை ஆள்வத்து கொடுத்துருக்காரு கலைஞர் மிக பிஸியாக இருக்கார்

நேராக பார்த்தவங்க கலைஞர் சொன்னார்கள் எல்லாவற்றிலும் நான் புகைப்படம் பார்த்தேன் நீ எடுத்த புகைப்படம் உள்ள புகைப்படமா இல்லை அந்த புகைப்படத்தில் உயிர்கிறதுனால நான் லைஃப் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவர் மனமாற போராட்டி வாழ்த்தினார் கலைஞர் என்பது செய்தி மட்டும் உங்க முன்னால வைக்க ஆசைப்படுறேன் அவரும் சொல்லி அவருடைய குடும்பம் சரி நாம் எல்லாம் தொடங்கி இருக்கிற பழக்கங்கள் ஒரு போட்டோகிராஃபர் ஒரு டைரக்டர் நோய் இல்லை ஒரு குடும்பமாக பழகலாம் அந்த குடும்பமாக பழகிய ஐயா மல்லிகை ஏராவும் சாட்சி ஆகவே குடும்பமாக இருந்து புகைப்படம் எடுத்து ஐயா மல்லி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் இந்த ஏகாவுடைய கேமராவில் கேமரா மட்டும் இல்லைப்பா அந்த கேமராக்குள்ளே பேனாவே இருக்குது நல்ல கைத்திட்டு கேமராவில்தான் போட்டோ எடுப்பாங்க அந்த போட்டோவை பத்தி ஐயா நெல்லியவர்கள் எழுதியிருக்கிறார்கள் நெல்லியவர்கள் எழுதியிருக்கிறார்கள் நெல்லியா அப்படின்னு கேட்பீங்க அவங்களுக்கு சொல்றேன் அவர்

உயர கொடுத்திருக்கிற பெரிய என்று நான் கருதுகிறேன் இன்றவர்களெல்லாம் வந்து வந்து இருபத்தி எட்டாவது வயதில் அவர் தொழில் இந்த பெண்ணாக கொண்டாடி கொண்டிருப்பது நான் இன்னொரு குவிப்பெறுவேன் அது பாரியாக இருபத்தி இருபத்தி மூன்று ஆண்டு புத்தகத்தை படித்தால் பல பாடங்களும் நாம் கற்றுக்கொள்ள முடியும் பல நட்புகளும் நாம் முடக்கிக் கொள்ள முடியும் அணுமி பாசம் மேசமெல்லாம் போய்விட்டது என்று சொல்லாதீர்கள் இந்த புத்தகத்தை படிவீர்கள் அணு பாசம் மேசும் நட்பு மனிதனேயும் அவரவும் நமக்கு வரும் நாம் வெளிச்சேர்தான் கற்றுக்கொள்வதற்கு இந்த நூல்கள் பயன்படும் இந்த நூல்களுக்கு கதனாக இருந்தவர்கள் நல்லி பாரதி வேறு யோகா அந்த மூலிகளையும் மனமாக உடமாக வாழ்க வாழ்க வாழ என்று வாழ்த்து இவர் எளிமையர் தெளிவராக போற குரலை சொல்லி அதை அந்த குரலின்படி நாம் என்ன நினைக்கிறோமோ அதன்படி நாம் பல முடிவில் வாழ்ந்து காட்டலாம் அதற்கு இந்த புத்தகம் சாட்சி என்று கூறி என் வாழ்த்துகிறேன் ரவிஸ்ரீகரேன் வணக்கம்